வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு பார்க்கலாம் வாங்க. என்னடா நம்ம விஜய் அது? ஆமாங்க, நம்ம விஜய் முழுக்க முழுக்க மல்லிக்கு வேலைக்காரனா மாறிட்டாரு. என்னடா சொல்றீங்க? ஆமாங்க, மல்லிக்காக நம்ம விஜய் ஒரு பக்கா ட்ரெடிஷ்னல் வேலைக்காரனா மாறிட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடக்குதுன்னா நம்ம மல்லி மார்க்கெட் போயிட்டு வரும்போது தக்காளிக்காய் வந்து அப்படியே கீழே கொட்டிட்டே வருதுங்க. பேக்ல இருக்கிற ஒவ்வொரு தக்காளி நடுத்தெருவில், ரோட்ல, வீட்டில், ஹாலில் எல்லாத்துலையும் விழுந்துட்டு வந்துட்டே இருக்கு. அவங்க 1 கிலோ தக்காளி வாங்கினாங்களா இல்லை 3 அண்ணன் கூட தக்காளி வாங்கினாங்களா எனக்கு தெரியல. ஆமாங்க, நானும் பார்க்குறேன் மெயின் ரோட்ல இருந்து பேக் ஓட்டாயி ஒவ்வொரு காயாக விழுந்துட்டே வருது. இப்போ ஹாலில் கூட அந்த 2 தக்காளி விழுதுங்க. இவ்வளோ தூரம் விழுந்துட்டே இருக்குன்னா அந்த கட்டை பையில என்ன ஒரு 50 கிலோ தக்காளி பிடிக்குமா அப்படின்ற சந்தேகம் எனக்குள்ள போயிட்டு இருக்கு. ஏன் கேட்குறேன்னா எப்படி அவ்வளோ தூரம் தக்காளி கொட்டிட்டே வருது? மல்லி இந்த 1 கிலோ 2 கிலோலாம் வாங்க மாட்டாங்களா? ஒரேடி அண்ணன் கூட தக்காளி அந்த கட்டை பைக்குள்ள அடிச்சிருப்பாங்களா? அந்த கட்டை பையில அவ்வளோ தக்காளி தாங்கிறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்ற விஷயத்த எனக்குள்ள மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு பார்த்தீங்களா. அதனால டென்ஷன் டிப்ரெஷன்ல இருக்க. சரி அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க வீட்டுக்குள்ள நேராக வந்த மல்லிகிட்ட நம்ம விஜய் கேட்கிறாரு, மல்லி ஸோ ஏன் தக்காளி எல்லாம் கொட்டிட்டு இருக்கோ தெரியாம வர, என்ன ஆச்சு உனக்கு, என்ன ஏதோ குழப்பத்துல இருக்கான்னு கேட்க உடனே அந்த கட்டை பை தூக்கி சொப்பால டப்புன்னு போட்டு என்ன என்ன சும்மா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, சும்மா எல்லாத்துக்கும் கேட்டுட்டே இருப்பீங்களா, தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு மல்லி டென்ஷன் ஆகி காண்டாய் கத்த. இதை கேட்டவனே விஜய் வாயை பொத்த, வெண்பா குட்டி மல்லிமா என்னாச்சு ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க, நீ உங்க அப்பா மாதிரி தானே இருப்ப, அப்பா அம்மா பொண்ணு ஒரே மாதிரி தானே இருப்பீங்க அப்படின்னு கத்தி விட உடனே என்ன பண்றது ஏன் திரும்ப பண்றது தெரியாம விஜய் மல்லியும் ஒரு பக்கம் முழிக்கிறாங்க, வெண்பா குட்டி ஒரு பக்கம் பாவம் அழுற மாதிரி முழிக்கிறாங்க. உடனே நம்ம மல்லி என்கிட்ட எந்த வேலையும் சொல்லாதீங்க, எதையும் என்ன கேட்காதீங்க, எதையும் பண்ண சொல்லாதீங்க, இது மேல எதனா கேட்டீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், எந்த கெதியாவது போங்க, எதையாவது பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிடுறாங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் நம்ம விஜய் தாங்க மாசு தலைவன் கெத்தாப்பா ஒரு பர்ஃபார்ம் பண்றாரு. என்னன்னு கேக்குறீங்களா? அது என்ன பண்றாரு, என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால், உண்மையா இருந்தால் மட்டுமே என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. ஷேர் வேண்டாம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு இன்கம் வர்றதுக்கு வழியோ இருக்குது, இல்லைன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆமாங்க, ஏன்னா நீங்க பார்க்குற வியூஸ், அதனால உங்களால தான் எனக்கு மாசம் என்ன ஒரு 8000 9000 கிடைக்குது, இல்லைன்னா ஸோ அதுவும் கிடைக்காது. ஒன்றும் பிரச்சனை இல்லை நண்பர்களே. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் வாங்குற சம்பளத்துல ஏதாவது பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ வீடியோ போடுற இந்த மொபைல் 24,000 ரூபாய் இஎம்ஐயில் வாங்கிட்டு இருக்கேன். மாதம் 1600 ரூபாய் இஎம்ஐ கட்டணும். 1612 ரூபாயோ இவ்வளோ நினைக்கிறேன். ஸோ அது அப்படியே ஆட்டோ பேமெண்ட் போட்டிருந்தனால தெரியலைங்க. மாதம் ஆனால் அந்த அமௌண்ட் கட்டணும். ஸோ அதனால் அந்த இஎம்ஐ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது செலக்ட் பண்ணி ஏதாவது கிவ் அப் ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் என்னால் பண்ண முடியல, அப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் வரல. அப்படி வந்தால் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு மல்லி சீரியல் இப்படி தான் விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. வேற என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் மட்டும் பண்ண, வேற எதுவும் பண்ண வேண்டாம். இப்படிதான் நம்ம மல்லி சீரியல் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம விஜய் மல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க, மல்லிக்காக விஜய் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சுவாரஸ்யமான அடுத்த கட்ட தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம எப்பயும் போல ஆதரவை கொடுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயங்க நண்பர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எனக்கு லீவு. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் நீங்கள் மட்டன் கறி, ஆமாங்க மட்டன் குழம்பு கடைக்கு தான் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கேன். என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் 3 ரியாலுக்கு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு 600 ரூபா வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோலாம் வராதுங்க, ஒரு 3/4 கிலோ ஆட்டுக்கறி வாங்குறதுக்கு ஆல்ரெடி போயாச்சு ஆள். அந்த ஆளுக்கிட்ட தான் போய் குழம்பு ஓசியில் வாங்கி சாப்பிட போகிறேன். டாடா, see you, bye.